பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம். அடுத்த நசீஹத் இருபத்தி ஒன்று. அல்லாஹுவை போன்று எப்பொருளும் இல்லை. சுப்ஹானல்லாஹ். முதல்ல இறைவனை அறியணும். இறைவன் வந்து ஒரு என்ன சொல்றது, இறைவன் இறைவனை முற்றிலும் அறிந்தால் மட்டும்தான் அவனுடைய தன்மைகளை நம்ம உள்வாங்க முடியும். அவன் வந் அவன்தான் இந்த இந்த பிரபஞ்சத்திற்கு ஒரே இறைவன் என்பதை முழுமையாக நம்ம என்ன செய்யணும், ஈமான் கொண்டிருக்கிறோம். அதை முழுமையாக நம்பக்கூடிய அந்த ஈமான் கடைசி வரைக்கும் இருக்கணும் அப்படின்னா இறைவனுடைய இறைவனை குறித்த அறிவு நமக்கு என்ன செய்யணும், இன்ஷா அல்லாஹ் இருக்க வேண்டும். அதுல ஒன்றுதான் அழகான தலைப்பு, அல்லாஹ்வை போன்று எப்பொருளும் இல்லை. இதுக்கு முன்னாடி வந்தது இறைவனுக்கு இணையாக யாரும் இல்லை, அல்லாஹு போல ஒரு ஒன்றுமே இல்லை. அவனுடைய தன்மைகளில் யாரும் சுமந்தவர்கள் கிடையாது. அவனுடைய குதிரத், அவனுடைய ஆற்றல் யாருக்கும் இந்த துன்யாவில் கிடையாது. அவனை போன்ற ஒரு கடவுள் இறைவன் யாருமே இருக்க முடியாது. சுபஹானல்லாஹ். இதுல இதை நம்ம எப்படி புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, நமக்கு சுருக்கமா உங்களுக்கு தெரிகிற வசனங்களை கொண்டே உங்களுக்கு நான் விளக்கம் சொல்லுவோம். ஆயத்துல் குர்சி, ஆயத்துல் குர்சில இருக்கக்கூடிய பத்து தன்மைகளை நம்ம புரிஞ்சுக்கிட்டாலே இறைவனை போல எப்பொருளும் இல்லை என்பதை நம்ம உணர்ந்துக்கிறலாம். அதுல பத்து தன்மைகளை ஒண்ணு ஒண்ணா நான் சொல்றேன், கவனமா கேளுங்க. இதுக்கு முன்னாடி நம்ம ஆயத்துல் குர்சி விளக்கம் கொடுக்கும் போதே எழுதியிருந்தோம், இருந்தாலும் நம்ம ஞாபகப்படுத்திக்கிறோம். ஒன்று, அல்லாஹு லா இலாஹ இல்லாஹுவல் ஹய்யுல் கய்யூம். முதல் தன்மை அதுதான், ஹய்யுல் கய்யூம். அவன் ஒருவன், அவன் எப்பொழுதும் ஹையாக இருப்பான், கையூமாக இருப்பான். எப்படி, என்ன அர்த்தம்? என்றும் நிலையானவன், என்றும் உயிரோடு இருப்பவன், என்றும் நிலையானவன். ஃபர்ஸ்ட் ஹையி தான், என்றும் உயிரோடு இருப்பவன். வ கய்யூம் என்றும் நிலையானவன். இந்த தன்மை யாருக்கும் கிடையாது, எந்த பொருளுக்கும் கிடையாது, எந்த வஸ்துவுக்கும் கிடையாது, எந்த மகளுக்குகளுக்கும் கிடையாது. அவங்க நித்திய ஜீவன், சரிங்களா? நித்திய ஜீவன் என்றும் நிலையாய் இருப்பவன் அப்படிங்கிறது இதனுடைய முதல், அல்லாஹுடைய முதல் தன்மை, அல் ஹய்யு வல் கய்யூம் அப்படின்னு சொல்லிட்டு. அதே இது ஆயத்துல் குர்சில இரண்டாவது தன்மை, அல் ஹய்யுல் கய்யூம் லா தஹுதுஹு சினத்தும் வலா நௌம். சினத்தும் நௌமும் அவனுக்கு கிடையாது. சிறு தூக்கமோ ஆழ்ந்த தூக்கமோ அவனுக்கு கிடையவே கிடையாது. அல்லாஹ் அக்பர். அது எப்படி அல்லாஹ் அந்த வார்த்தையை பார்த்தீங்களா, அரபு வார்த்தையை அந்த இலக்கணத்தோடு அந்த நயத்தோடு படிச்சோம்னா, லா தஹுதுஹு அவனை பீடிக்காது, அவனை பிடிக்காது. புரியுது புரியுதா? அது எப்படி கரெக்ட் தானே தமிழ்? ஆஹ் அவனை பீடிக்காது, சிறு தூக்கமோ ஆழ்ந்த தூக்கமோ அவனுக்கு கிடையாது. இந்த தன்மைகள் மற்ற படைப்புகளுக்கு உண்டு. எந்த அளவுக்கு அப்படின்னா, உயிரக்கூடிய இலைக்கு கூட சில நேரம் தூங்கும். இரவுல நம்ம சொல்லுவோம் இல்லையா, ஆஹ் பூவையோ எதையோ மருதாணி தூங்கிட்டு இருக்கோம், டிஸ்டர்ப் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லுவோம். ஆஹ் இறைய பறிக்காதீங்கன்னு சொன்னோம். ஆனா நாம நமக்கு அதை எடுத்தா நான் தூங்கிட்டு இருக்கேன்னு கூட அதுக்கு என்ன செய்யாது, சொல்ல முடியாது. ஆனா நாமளும் என்ன செஞ்சுக்கிறோம், அதை நினைத்து கொண்டு இருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். அப்போ இந்த சிறு தூக்கமோ பெரும் தூக்கமோ இறைவனுக்கு கிடையவே கிடையாது. இது இரண்டாவது தன்மை. மூன்றாவது, லா தக்குது சினத்தும் வலானோ லஹூ மா ஃபிஸ் ஸமாவாதி வ மா ஃபில் அர்த். வானம் பூமியில் உள்ள அனைத்தும் அவனுக்கே உரியது. நாம உட்கார்ந்துட்டு சொந்தம் கொண்டாடிட்டு இருக்கிறோம், இது என்னோடது, இது அவங்களோடது, இது இவங்களோடது, ஒன்றும் நமக்கு சொந்தம் கிடையாது. எல்லாம் யாருக்கு சொந்தம்? அவனுக்கு மட்டும்தான் சொந்தம். சுப்ஹானல்லாஹ். இப்போ நம்ம எடுத்துக்கிறோமே, ஒரு ஆட்சி செய்யக்கூடிய ஒரு மன்னன் ஒரு நாட்டையே ஆண்டு கொண்டு இருக்கிறான். அந்த ஆண்டு கொண்டு இருக்கக்கூடிய மன்னன் இறந்த பின்னாடி அந்த நாட்டை கொண்டு போக முடியுமா? முடியவே முடியாது. ஆனால் அல்லாஹ் நினைத்தால் உடனே அவன் படைத்த இந்த பூமியை ஒரு நிமிஷம் தான் தூள் தூளா ஆக்கிடுவான். என்ன அல்லாஹ் ஒரு அல்லாஹ்வுடைய தூதர் அழகா சொல்லுவாங்க, கியாமத் நாள் வரும் பொழுது அவனுடைய கை விரல்களை கொண்டு அவன் பூமியை சுருட்டி கொள்வானா. விரல்களை கொண்டு அப்படியே வானத்தை சுருட்டி கொள்வான், பூமியை சுருட்டி கொள்வான், அவ்வளவுதான். அப்படியே ஆஹ் பாய் சுருட்டது போல என்ன செஞ்சுக்கிடுவான், சுருட்டி கொள்வான். சுப்ஹானல்லாஹ். அது ஏன் எதனால அப்படின்னா அந்த வானமும் பூமியும் அவற்றுக்கிடையே உள்ள எல்லாமே அவனுக்கு உரியது. அப்ப இதுதான் மூன்றாவது தன்மை, எந்த படைப்பினங்களுக்கும் இல்லாத மூன்றாவது தன்மை. நாலாவது ரொம்ப முக்கியமானது, மன் தல்லதி யஷ்ஃபஉ இன்தஹு இல்லா பிஇத்னி. அவனுடைய அனுமதியை கொண்டே தவிர யாரும் அவனிடத்தில் பரிந்துரை செய்ய முடியாது. மறுமையில் யாருமே என்ன செய்ய முடியாது, பரிந்துரை செய்யவே முடியாது. எந்த அளவுக்கு அப்படின்னா நம்ம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பரிந்துரையை தவிர அவர்களுக்கு கூட அல்லாஹ் தஆலா அனுமதி கொடுத்தால் அன்றைய நாள் அனுமதி கொடுப்பான், அதுல எந்த சந்தேகமும் இல்லை. இருந்தாலும் இல்லாபி இதுன்னு சொல்லும் பொழுது அதுக்கும் உட்பட்டிருக்கும், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஷஃபாஅத்தும் அதுக்குள் உட்பட்டு தான் இருக்கிறது. நாம என்ன செய்யறோம்னா எப்பயுமே நம்ம ஞாபகம் வச்சுக்கிறோம், அல்லாஹுடைய தூதுடைய ஷஃபாஅத்தை தவிர எந் யாருடைய ஷஃபாஅத்தின் வழியாக சொர்க்கம் போகணும்னு நினைக்க கூடாது. முதல் அதை நீங்க நினைச்சுக்கோங்க. அது வந்து என்ன சொல்றதுன்னா ஒரு ரெக்கமெண்டேஷனோட ரெக்கமெண்டேஷனோட போனோம்னா அது வந்து ஒரு இதா இருக்கும். எப்பயுமே அல்லாஹுடைய ரஹ்மத் முழு நம்பிக்கை வைப்போம். தவக்கல்து அலல்லாஹ், அவனுடைய ரஹ்மத்துல லா தக்கனத்தும் ரஹ்மத் இல்லா, அவருடைய ரஹ்மத்துல நம்பிக்கை இழக்கவே கூடாது. அதற்கு பின்னால் என் பெருமான ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்காக இந்த நம்மளை பார்க்காத இந்த உம்மத்துக்காக அழுத தொழுத இறைவனிடத்தில் பிரார்த்தனை செய்யக்கூடிய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஷஃபாஅத் கிடைக்கணும்ட்டு ஆசைப்படலாம், பேராசைப்படலாம், எதிர்பார்க்கலாம். மற்றபடி அவங்க அதாவது ஆஹ் யாரு நம்ம ஹாஃபிஸ்கள் ஷஃபா செய்வாங்க, சுஹதாக்கள் ஷஃபா செய்வாங்க, நல்லடியார்கள் ஷஃபா இருக்கலாம். ஆனால் இதை நம்ம எதிர்பார்க்க கூடாது, அவ்வளவுதான். அப்போ என்னன்னா அல்லாஹ்வுடைய ரஹ்மத் நமக்கு வேணும், அல்லாஹ்வுடைய தூதரின் ஷஃபாஅத் நமக்கு வேணும். அப்ப இந்த இதை தவிர வேற யாருமே அவனுடைய அனுமதியை கொண்டு ஒரு வார்த்தை பேச முடியாது மறுமையில். சுப்ஹானல்லாஹ். அதுதான் அவனுடைய குதிரத்தாக இருக்குது. எந்த அளவுக்கு அப்படின்னா நபிமார்கள் கூட அப்படிதானே. இப்ராஹிம் நபியில இருந்து மூசா அலைஹிஸ்ஸலாம், நூஹ் அலைஹிஸ்ஸலாம் ஒவ்வொருவரும் அன்றைய நாள் நானே ரொம்ப பதட்டத்துல இருக்கிறேன், நானே ரொம்ப கஷ்டத்துல இருக்கிறேன், கவலையில இருக்கிறேன், அல்லாஹ் என் மேல கோவப்படுவானோ, யா நஃப்சி யா நஃப்சி யா நஃப்சி சொல்பவர்கள் எல்லாம் நபிமார்கள். அல்லாஹ் அக்பர். ஏன்னா அவங்களுக்கு கூட அல்லாஹ் அனுமதி கொடுக்கல, உன்னுடைய கூட்டத்துக்கு நீ ஷஃபாஅத் செய்யாத, செய்ய முடியாது. அல்லாஹ் அக்பர். அப்போ அவனுடைய அனுமதியை தவிர யாரும் மறுமையில் ஷஃபாஅத் செய்ய முடியாது. இது இது நாலாவது தன்மை. ஐந்தாவது யஅலமு மா மா பைன ஐதீஹிம் வமா கல்ஃபஹும், முன்னும் பின்னும் எல்லாமே அல்லாஹ்வுக்கு அறிந்ததுதான். யஅலமு மா பைன ஐதீஹிம், அவர்களுடைய முன் அவர்களுக்கு முன்னால் இருப்பதையும் அவர்களுக்கு பின்னால் இருப்பதையும் அல்லாஹ் அறிந்தவன். சுப்ஹானல்லாஹ். நமக்கெல்லாம் இது அடுத்த நிமிஷம் என்ன நடக்குங்கிறது நமக்கு தெரியாது. என்ன இதோ டைம் ஆகுது, பன்னெண்டு மணிக்கு மேலே நம்ம என்ன செஞ்சுட்டு இருப்போம், என்ன பேசிட்டு இருப்போம், ஒன்றும் தெரியாது. அவ்வளோதான் மனிதனுடைய சிற்றறிவு அவ்வளவுதான் சிந்திக்கும். ஆனால் சில நேரம் என்ன ஆகுது அப்படின்னா, எதிர்காலத்தை குறித்து மனிதனிடத்திலே கேட்கக்கூடிய நிலைமையில நம்ம இருக்கிறோம். என்னுடைய எதிர்காலம் எப்படி இருக்கும், என்னுடைய அந்த காலம் எப்படி இருக்கும், ஒன்றும் இல்லை, முன்னும் பின்னும். இப்போ நான் இங்கே யோசிச்சு பாருங்க, ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி வச்ச குழம்பே நமக்கு ஞாபகம் வராது. ஆமாம், காலையில வச்சது ரெண்டு நாளைக்கு போயிட்டோன்னு. ஆமாம், அப்படி இருக்கும்போது ஆஹ் அப்படி இருக்கும்போது நமக்கு எதிர்காலத்தை குறித்தோ கடந்த காலத்தை குறித்தோ எந்த அறிவும் கிடையாது இந்த மகளுக்குகளுக்கு. அது எவ்வளோ பெரிய உலமாவா இருந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய முஃப்தியா இருந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய அவுலியா உள்ளாவா இருந்தாலும் சரி, அவன் அந்த அறிவை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கூட அல்லாஹ் கொடுக்கல, அவனுடைய அனுமதியை தவிர. சில அனுமதித்ததை மட்டும்தான் ரசூல்லா பேசுவாங்க, அவங்களா எடுத்து என்ன செய்ய முடியாது, பேச முடியாது. சுப்ஹானல்லாஹ். வயஅலமு மா பைன ஐதீஹிம் வமா கல்ஃபஹும். இது ஐந்தாவது அவனுக்கு அவனுடைய தன்மை, அவனுக்கு எப்பொருளும் இணை இல்லை என்பதற்கான ஆதாரம். ஆறாவது, யஅலமு மா பைன ஐதீஹிம் வமா கல்ஃபஹும் வலா யுஹீதூன பிஷைஇ மின் இல்மிஹி இல்லா பிமா ஷா. அவனுடைய அனுமதியை கொண்டே தவிர, நாட்டத்தை கொண்டே தவிர நாம் எப்பொருளையும் அறிய முடியாது. நாம புரியுதுங்களா, நாம எப்பொருளும் என்ன செய்ய முடியாது, அறிய முடியாது. அவனுடைய அவன் ஞானம் கொடுக்கப்பட்டவர்களை தவிர எதையுமே நம்ம என்ன செய்ய முடியாது, தெரிந்து கொள்ள முடியாது. எந்த அளவுக்கு அப்படின்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லுவாங்க இல்லையா, அல்லாஹ் யாருக்கு நலவை நாடியுள்ளானோ, அல்லாஹ் யாரை அந்த கூட்டத்திலிருந்து தேர்ந்தெடுக்க விரும்புகிறானோ அவர்களுக்குத்தான் மார்க்கத்தின் விளக்கத்தையே கொடுக்கிறான். புரியுதுங்களா? எல்லாருமே கல்வி கத்துக்கிறோன்னு தான் நம்ம வர்றோம், எல்லாருக்குமே ஆசை உண்டு. ஆனால் அந்த விளக்கம் யாருக்கு அல்லாஹ் நாடி இருக்கின்றானோ அவர்களுக்கு மட்டும்தான் என்ன செய்யற அல்லாஹ் கொடுக்கக்கூடியவனாக இருக்கிறான். அப்போ இது ஆறாவது தன்மை. அவன் ஞானமின்றி அவன் நாட்டமின்றி எந்த ஒன்றையும் மனிதனால் அறிந்து கொள்ள முடியாது, சூழ்ந்து கொள்ள முடியாது. ஏழாவது, வசிஅ குர்சியுஹு ஸமாவாதி வல் அர்த், வானம் பூமி முழுவதும் வசிஅ குர்சியுஹு ஸமா, அவனுடைய சிம்மாசனம் வானம் பூமியை உள்ளடக்கும். எப்படி இருக்கு, என்னது தமிழ் சொல்லுங்க? அடைய வளைந்ததாக இருக்கும். சுப்ஹானல்லாஹ், உள்ளடக்கி இருக்கும் வான பூமி அவனுடைய வியாபித்த அந்த குர்சி என்னன்னா உள்ளடக்கி இருக்கும் அப்படிங்கிறத சொல்றாங்க. என்னன்னா இது என்ன அர்த்தம்? ஏழு வானத்துக்கு மேல் அல்லாஹுடைய அர்ஷுக்கு மேல அவன் இருக்கு, அதாவது அவனுடைய அர்ஷுக்கு மேல அவன் இருக்கிறான். சுப்ஹானல்லாஹ். அப்படிதானே? ஏழு வானத்துல ஒரு வானத்துக்கு இன்னொரு வானத்துக்கு இடைப்பட்ட தூரமே எவ்வளவோ தூரம் தூரம் இருக்குது, கணக்கிட முடியாதது. இப்ப ஏழு வானத்துக்கு மேல இருக்கக்கூடிய அர்ஷ சுமந்து கொண்டிருக்கக்கூடிய வானவர் ஹமலத்துல் மலாயிக்கான்னு சொல்லுவாங்க. ஹமலத்துல் மலாயிக்கா, எட்டு வானவர்கள் சுமந்துட்டு இருப்பாங்க. அதுல ஒரு ஹதீஸ்ல வருது, ஒரு வானவருடைய பலம் எப்படி இருக்கும் அப்படின்னா, அவருடைய இது தோல் புஜத்தை பாக்குறதுக்கு எழுபதாயிரம் ஆண்டு ஆகுமா குதிரையில பயணம் செஞ்சாலும்.
நீளம். அப்போ அந்த அவனுடைய குர்சி எப்படி இருக்கும், அவனுடைய அர்ஷி எவ்வளவு பெருசு இருக்கும். சுப்ஹானல்லாஹ், கணக்கிட முடியாது, கணக்கிட முடியாது. எண்ணிலடங்கா அந்த பலத்திற்கும் எண்ணிலடங்கா அந்த அர்ஷு குர்சிக்கும் சொந்தக்காரன் அவன் தான். வசிய குர்சி சமாவாத்தி வல் அர்ல் அப்படிங்கிறத இது வந்து எத்தனாவது தன்மை? ஏழாவது தன்மை. எட்டாவது தன்மை வசிய குர்சி சமாவாத்தி வல் அர்ல் வலா யஊதுஹு ஹிஃப்துஹுமா வஹுவல் அலியுல் அதீம். அதை பாதுகாக்கிறது அவனுக்கு எந்த சிரமமும் கிடையாது. நாமெல்லாம் ஒரு வீட்டை கட்டி பாதுகாக்கிறது எவ்வளவு பெரிய விஷயம். என்ன அல்லாஹ் நாலு ஆளை போட்டு வந்திருக்கோம், இன்னும் திருடிட்டு போயிடுவாங்களான்னு. நான் அப்படி இருக்கும்போது அவ்வளோ பெரிய குர்சியும் அரசுக்கு சொந்தக்காரனுக்கு அதை பாதுகாக்கிறது அவ்வளோ பெரிய சிரமமே கிடையாது. அல்லாஹ் அக்பர். அதை அவனுடைய தன்மையாக சொல்லி காட்டுகிறான். எட்டாவது எட்டாவது வந்து அந்த அவை இரண்டையும், எதை, அந்த வானத்தையும் பூமியையும் அடங்கி கொண்டிருக்கக்கூடிய அந்த குர்சியை ஆஹ் பாதுகாப்பது அவனுக்கு சிரமம் கிடையாது. பாதுகாப்பது அவனுக்கு சிரமம் கிடையாது. ஒன்பதாவது ஆஹ் என்ன வருது அது? வஹுவல் வஹுவல் அலியுல் அலீம். வஹுவல் அலி முத இது ஒரு தன்மை. அடுத்த அலீம்ங்கிறது பத்தாவது தன்மை. முதல்ல அலியின் என்றால் முற்றிலும் அறிந்தவன், அலி உயர்வானவன், அதுதான் கரெக்ட். அலியுன் அப்படின்னு தானே வருது, உயர்வானவன், எல்லாவற்றிற்கும் மேல் உயர்வானவனாக இருக்கிறான். அதனால தான் அவனுடைய சிம்மாசனத்தை பூமிக்கு அடியில வைக்கல, அவனுடைய சிம்மாசனம் எல்லா படைப்பினங்களுக்கும் மேலே உள்ளது. எந்த அளவுக்கு அப்படின்னா, நம்ம யாராவது அல்லாஹ் எங்க இருக்கான்னா என்ன எங்க கேட்கணும்? வானத்துல இருக்கான்னு தான் சொல்லணும். எந்த எப்படின்னா சொல்லுவாங்க இல்லையா, கடவுள் வந்து அங்க இருக்கிறா இங்க இருக்கிறா, அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. அதெல்லாம் ஒன்றுமே நம்மளுடைய கோட்பாடே கலாச்சாரம் இல்லை. ஆஹ் நபிசுல்லாஸ் அவர்கள் சொல்லும் பொழுதே ஆஹ் ஹஜ்ஜத்துல் விதாத சொல்லுவாங்களே, கையை உயர்த்தி தான் சொல்லுவாங்களாம், யா அல்லாஹ் நீயே சாட்சி, யா அல்லாஹ் நீயே சாட்சி அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ நம்மளுடைய அவன் வந்து அலி, அவன் மிக உயர்ந்த உயர்வானவனாக இருக்கிறான். பத்தாவது தன்மை அதீம், மகத்தானவன். அவன் எந்த எப்படிப்பட்டவன்? மகத்தானவன், மகத்துவம் மிக்கவன் அப்படிங்கிறது பத்தாவது தன்மை. ஆக இந்த ஒன்பதாவது உயர்வானவன், உயர்ந்தவன், எல்லாவற்றிற்கும் மேலானவன். நிறைய அர்த்தங்கள் இருக்குது, சரியா? அல்ஹம்துலில்லாஹ். அதே போல பத்தாவது என்ன? அதீம், அவன் மகத்தானவன். அல்ஹம்துலில்லாஹ். இப்ப இந்த ஆயத்துல் குர்சில இவ்வளவு தன்மைகள் இருக்கிறதுனால தான் குர்ஆனிலேயே மிகச்சிறந்த வசனமாக இது தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கு, சரியா? ஒரே ஒரு வசனம் தான் பத்து தன்மைகளை உள்ளடக்கக்கூடிய, எப்பொருளும் இறைவனுக்கு இணை இல்லை என்பதற்கு சான்றாக இருக்கக்கூடிய வசனமாக இது இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ், இதுவே உங்களுக்கு போதுமானதாகத்தான் இருக்கும். சரி.